Aldehyde, ketone and carboxylic acid அப்படிங்கிற யூனிட்ல நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டாவது பார்ட் அப்படின்னா கார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படிங்க. பொதுவாகவே கார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படிங்கிறது நம்ம எந்த மாதிரியான ஃபங்க்ஷனல் குரூப்ல நோட் பண்ணுவோம், வினைச்செயல் தொகுதியாக நோட் பண்ணுவோம் அப்படின்னா R C double bond O single bond O H. இது நம்ம வேற மாதிரி எழுதணும் அப்படின்னா ஆர்சிஓஹெச் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிஓஹெச் குரூப் வரக்கூடிய தான் நம்ம கார்பாக்சிலிக் ஆசிட் அப்படின்னு நம்ம சொல்றோம், கார்பாக்சிலிக் அமிலங்கள். இந்த கார்பாக்சிலிக் அமிலங்களை எந்த மாதிரியான ரியாக்ஷன் மூலியமாலாம் நம்ம தயாரிக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, தயாரிப்பு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இது வந்து ஜென்ரல் ரியாக்ஷன் தான், பொதுவான வினை தான். ஒரு ஆல்கஹாலை நம்ம எடுத்துட்டோம், ஒரு ஆல்கஹாலை நம்ம ஆக்சிடேஷன் பண்ணா கண்டிப்பா என்ன கிடைக்கும், ஆசிட் தான் கிடைக்க போகுது. அப்போ எந்த மாதிரியான ஆசிட் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ எந்த ஆல்கஹால் எடுத்து நம்ம ஆக்சிடேஷன் பண்ணாலும் நமக்கு ஆசிட் தான் சார் கிடைக்குமா அப்படின்னா ஆசிட் டேரக்டா நமக்கு கிடைக்காது. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளா பாருங்களேன், ஒரு பிரைமரி ஆல்கஹால் நம்ம எடுத்துக்க போறோம். இதை தான் முதல்நிலை ஆல்கஹால் சொல்லுவோம். முதல்நிலை ஆல்கஹால் எடுத்துட்டு நம்ம ஆக்சிஜன் ஏற்றோம்னா ஆக்சிஜனை சேர்த்தக்கூடியது. ஓகேவா? அப்போ ஆக்சிஜன் நம்ம சேர்த்த போறோம்னா அந்த ஆக்சிஜன் தானா வந்து சே சேர்ந்துருமானா சேராது. அப்ப யாராவது ஒரு ஆக்சிஜனேற்ற காரணி தான் ஆக்சிஜனை கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ இது பிரைமரி ஆல்கஹால், முதல்நிலை ஆல்கஹால். இந்த முதல்நிலை ஆல்கஹாலை நம்ம ஆக்சிஜனேற்றம் பண்ண போறோம். அந்த முதல்நிலை ஆல்கஹாலை ஆசிட்டா மாறணும் அப்படின்னா நாம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஆக்சிஜனேற்ற காரணி ஸ்ட்ராங்கா இருக்கணும், வலிமையான ஆக்சிஜனேற்ற காரணியா இருக்கணும். ஓகேவா? ஆக்சிஜனேற்ற காரணி யார் யாருங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ஸ்ட்ராங் ஆக்சிடேஷன் ஏஜென்ட் யார் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். மைல்டு, ஓகேவா, மைல்டு ஆக்சிடேஷன் ஏஜென்ட் யாரு, மிதமான ஆக்சிஜனேற்றி யாரு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? சப்போஸ் நம்ம ஒரு பிரைமரி ஆல்கஹால் எடுத்துட்டு நம்ம ஒரு மைல்டு ஆக்சிடேஷன் ஏஜென்ட், அதாவது மிதமான ஆக்சிஜனேற்றி, ஆக்சிஜனை கம்மியான அளவு கொடுக்கக்கூடியவங்க, அவங்க பவர் வந்து கம்மி, அவங்கள யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த பிரைமரி ஆல்கஹால், முதல்நிலை ஆல்கஹால் என்னவா மாறும் அப்படின்னா ஆல்டிஹைடா கன்வெர்ட் ஆகும். அந்த ஆல்டிஹைடை திரும்ப நம்ம ஆக்சிஜனேற்றம் பண்ணோம் அப்படின்னா ஆசிட்டா கன்வெர்ட் ஆவாங்க, அமிலமா மாறிடுவாங்க. ஓகேவா? அப்போ இதான் நார்மலாக நடக்கக்கூடியது. ஓகேவா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரியாக்ஷன் நடக்கும். ஓகேவா? சரி, இங்க அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்காம டேரக்டா ஆசிட்டா மாறுவாங்க சார், அப்படி கிடையாது. ஆல்டிஹைடா மாறி உடனே இவங்களே ஆசிட்டாவும் மாத்திடுவாங்க. ஓகேவா? அப்போ ஒரு பிரைமரி ஆல்கஹாலை நம்ம முதல்நிலை ஆல்கஹாலை ஒரு ஆல்கஹால் எடுத்துக்க போறோம், அவங்கள ஆக்சிஜனேட்டா பண்ண போறோம். அவங்க முதல்நிலை ஆல்கஹாலா இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம ஆக்சிஜனேற்றம் பண்றப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிஜனேற்ற காரணியை பொறுத்து அவங்க ஆல்டிஹைடாவோ ஆசிட்டாவோ மாறலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிஜனேற்ற காரணி பாருங்க, K M N O four potassium permanganate அப்படிங்கிறவங்க வலிமையான ஆக்சிஜனேற்ற காரணி. ஓகேவா? அப்ப அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த முதல்நிலை ஆல்கஹால், அது பொதுவான வாய்ப்பாடு தான் எழுதிக்கிறோம், R C H two O H. இந்த முதல்நிலை ஆல்கஹால் என்னவா மாறிடுது அப்படின்னா நமக்கு கார்பாக்சிலிக் ஆசிட்டா கன்வெர்ட் ஆகுறாங்க.
சார் இது எப்படி சார் நம்ம நோட் பண்றது அப்படின்னா, இந்த ரியாக்டன்ல ஒரு ஆல்கைல் குரூப் பிரசண்டா இருக்குது. அந்த ஆல்கைல் குரூப் அப்படிங்கிறவங்க யாரு வேணாலும் வரலாம். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல பாருங்க, நம்பர் ஆஃப் கார்பன், இந்த ஆல்கைல் குரூப் நீங்க விட்டு பாத்தீங்கன்னா ஒரு கார்பன் இங்க பிரசன்ட் ஆகிதான். அப்போ ஆல்கைல் குரூப்ல எத்தனை கார்பன் இருக்குதோ அத்தனை கார்பன் நம்ம எழுதணும். பிளஸ் இந்த கார்பன் தான் என்ன ஆகுது, ஆசிட்டா மாறுது. ஓகேவா? அப்போ ஆல்கஹாலை ஆக்சிஜனேற்றம் பண்ணா நமக்கு என்ன கிடைக்குது, ஆசிட் கிடைக்குது. இது ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன். ரெண்டாவது ரியாக்ஷன் பாருங்க. ரெண்டாவது சேம் டைப் ஆஃப் ரியாக்ஷன் தான். இங்கேயும் நம்ம ஆல்கஹால் தான் எடுத்துட்டோம். ஏன் சார் நீங்க ஆல்கஹால் சொல்றீங்கன்னா, இங்க ஓஹெச் குரூப் பிரசன்ட் இருக்குது. ஓகேவா? இவங்களும் முதல் நிலை ஆல்கஹால் தான், முதல் நிலை ஆல்கஹால். இந்த முதல்நிலை ஆல்கஹாலை நம்ம ஆக்சிஜனேற்றம் பண்றோம். அவங்க என்னவோ மாறலாம், ஆல்டிஹைடாவோ அல்லது ஆசிட்டாவோ மாறலாம். ஓகேவா? அப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரியேஜென்ட் யாரா இருக்கணும், காரணி என்ன காரணி யூஸ் பண்ணணும், ஆக்சிஜனேற்ற காரணி யூஸ் பண்ணணும். நம்ம எந்த மாதிரியான காரணி ரெண்டாவது ரியாக்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்னா பாருங்க, குரோமியம் ட்ரையாக்சைடு சல்ஃபூரிக் ஆசிட். இந்த காரணிக்கு இன்னொரு பேர் தான் ஜோன்ஸ் காரணி அப்படின்னு சொல்லுவோம். ஜோன்ஸ் ரியேஜென்ட், ஜோன்ஸ் காரணி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஜோன்ஸ் காரணி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆல்கஹாலை டைரக்டா ஆசிட்டா கன்வெர்ட் பண்றாங்க. இந்த ஃபார்முலால இருந்து இந்த ஈக்குவேஷன்ல இருந்து இந்த ஈக்குவேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும். இங்க நம்ம ஆர் அப்படிங்கிற ஜென்ரல் குரூப் எழுதிக்கிறோம். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஆர் அப்படிங்கிறவங்க இவங்க தான் ஆர். ஓகேவா? இந்த ஆர் குரூப் எது வேணாலும் வரலாம், எவ்வளவு பெரிய கார்பன் செயின் வேணாலும் இங்க பிரசன்ட் ஆகலாம். ஓகேவா? அப்ப நான் ஆர் அப்படிங்கிற குரூப் நம்ம அப்படியே எழுதியாச்சு பாருங்க, C H three C H two eight times, மொத்தமா ஒன்பது கார்பன் இருக்கு. இது நம்ம அப்படியே எழுதிட்டோம். அடுத்தது இந்த சிஹெச் டூ ஓஹெச் தான் என்னவா மாறுறாங்க, சிஓஹெச்சா மாறுது. இந்த ஒரு கார்பன் தான் சிஓஹெச்சா மாறி இருக்கு. ஓகேவா? அப்ப நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆக்சிஜனேற்ற காரணி வலிமையானதா இருக்கணும். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வலிமையான ஆக்சிஜனேற்ற காரணிங்கிறதுனால இவங்க ஆல்கஹாலை டைரக்டா ஆசிட்டா மாத்திருக்கிறாங்க. இந்த இடத்துலயும் பாருங்க, இந்த ஆல்கஹாலை ஆசிட்டா மாத்தணும் அப்படின்னா இங்கேயும் நாம என்ன பண்ணணும், ஒரு வலிமையான ஆக்சிஜனேற்ற காரணியை பயன்படுத்திருக்கணும். அவங்க தான் ஜோன்ஸ் ஆக்சிஜனேற்ற காரணி. யாரு? குரோமியம் ட்ரையாக்சைடும் chromic acid sulphuric acid, chromium trioxide sulphuric acid அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம ஆல்கஹால்ல இருந்து எப்படி ஆசிட் தயாரிக்க போறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததா பார்க்கக்கூடியது ஆல்கைல் ஹாலைடு. ஓகேவா? ஆல்கைல் பென்சினிலிருந்து தயாரித்தல் பார்க்கிறோம். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளா பாருங்க, இதுதான் ஆல்கைல் குரூப். ஆல்கைல் குரூப் எங்க அட்டாச் ஆகிக்கிறாங்க, பென்சின்ல அட்டாச் ஆகிக்கிறாங்க. ஓகேவா? ஒரு ஆல்கைல் பென்சினிலிருந்து தயாரித்தல். ஓகேவா? அப்போ பென்சின்ல சிஹெச் த்ரீ குரூப் அட்டாச் ஆனா இந்த காம்பவுண்டுக்கு என்ன நேம்? ஓகேவா? இந்த சேர்மத்துக்கு என்ன பேர் அப்படின்னா நம்ம டொலியின் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? டொலியின். இந்த டொலியின் நம்ம என்ன பண்ண போறோம்னா இங்கேயும் நம்ம ஆக்சிஜனேட்டர் தான் பண்ண போறோம். ஓகேவா? அப்ப ஆக்சிஜனேட்டர் பண்ணக்கூடியவங்க யாருன்னா பாருங்க, ஏற்கனவே நம்ம இங்க யூஸ் பண்ணதான் பொட்டாசியம் பெர்மாங்கனேட், பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. இவங்களும் அது ஒரு ஸ்ட்ராங் வலிமையான ஆக்சிஜனேற்ற காரணி தான். ஓகேவா? பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு போட்டு நம்ம ஹீட் பண்றோம். இந்த இடத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த அரோமேட்டிக் சிஸ்டம்ல பிரசன்ட் ஆகக்கூடிய இந்த ஹைட்ரோ கார்பன் பார்ட், ஹைட்ரோ கார்பன் பகுதி, இந்த ஆல்கைல் தொகுதி என்னவா மாற போறாங்கன்னா ஆசிட்டா மாற போறாங்க. அப்ப இந்த பென்சினிங்ல இங்க அட்டாச் ஆகிக்கிற இந்த சிஹெச் த்ரீ குரூப் என்னவா மாற போறாங்க, இந்த இடத்துல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல என்னவா மாறுவாங்க அப்படின்னா இந்த பென்சோயிக் அமிலத்தினுடைய சால்ட்டா மாறுறாங்க. இதுக்கு பேர் பொட்டாசியம் பென்சோயேட்.
Potassium benzoate benzoate. அப்போ அவங்க டைரக்டா ஆசிட்டா மாறி இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பென்சினிங்கில் அட்டாச் ஆகிக்கிற ஆல்கைல் குரூப் ஆசிட்டா மாற போறாங்க. இது நமக்கு தெரிஞ்சா போதும் தான். ஓகேவா? அதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப்ல ரியாக்ஷன் நடக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஆக்சிடேஷன் ஏஜென்டாவும் இந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு யூஸ் ஆகிறாங்க. இந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு இருக்கிறவங்க வந்து இவங்க ஆக்சிடேஷன் ஆக்சிடேஷன் பண்றதுனால இந்த சிஹெச் த்ரீ என்னவா மாறுறாங்க, சிஓஓ கேவா மாறுறாங்க. இதை தான் இப்போ எக்ஸாம்பிள் நீங்க கே எடுத்துட்டீங்க, ஹெச் போட்டு என்ன வந்துடும், பென்சோயிக் அமிலம் கிடைச்சிடும். இந்த பென்சோயிக் அமிலத்தினுடைய சால்ட்டு தான் யாரு, உப்பு தான் யாரு, இந்த சோடியம் பென்சோயேட், சோடியம் பென்சோயேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ பென்சோயிக் ஆசிட்ல இருக்கிற இந்த ஹெச் பிளஸ் அயான் ரிமூவ் ஆயிட்டாங்கன்னா இவங்க சிஓஓ மைனஸ் ஆயிடுவாங்க. இவங்க பென்சோயேட் அயான், ஓகேவா, பென்சோயேட் மட்டும் வரும். அப்போ அந்த பென்சோயேட்ல யார் வந்து அட்டாச் ஆகிக்கிறாங்க, பொட்டாசியம். அப்போ நம்ம பொட்டாசியம் பென்சோயேட் அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து பொட்டாசியம் பென்சோயேட் நம்ம ஹைட்ராலிசிஸ் பண்றோம். சால்ட்டை ஒரு அமில உப்பை, இதுதான் அமிலத்தினுடைய உப்பு, அமிலத்தினுடைய உப்பு நம்ம ஹைட்ராலிசிஸ் பண்ண போறோம். ஹைட்ராலிசிஸ் அப்படின்னா என்னது, நீரார் பகுக்க போறோம். நீரார் பகுக்கிறப்ப நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. இந்த பென்சின் ரிங்க பென்சின் ரிங்ல இருக்கக்கூடிய சிஓஓ மைனஸ், இது நம்ம கே பிளஸ் எழுதலாமா? வாட்டர் நம்ம அப்ளை பண்றப்ப ஹெச் பிளஸ் ஓஹெச் மைனஸ் தானே water, hydrogen ion hydroxide ion. அப்போ அந்த ஹைட்ரஜன் அயான் வந்துட்டு இங்க இந்த நெகட்டிவ் சார்ஜ் கூட அட்டாச் ஆயிடுவாங்க. இந்த கேஓஹெச் வெளியில போயிடும், பிளஸ் கேஓஹெச். அப்போ நமக்கு பென்சோயிக் அமிலம் ஒரு அமிலம் கிடைச்சிச்சா, பென்சோயிக் அமிலம் கிடைக்குது, பென்சோயிக் அமிலம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ரியாக்ஷன் இவங்க. ஓகேவா? இந்த கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ஆல்கைல் பென்சிலேருந்து நம்ம பென்சோயிக் ஆசிட் தயாரிச்சிட்டோம். அதுவே நான் இங்க ஒரு கொஸ்டின் எழுதிக்கிறேன் பாருங்க. பென்சின் ரிங்ல இங்க ஒரு அல்கைல் குரூப் அட்டாச் ஆயிருக்கு. இங்க சிஹெச் த்ரீ அட்டாச் ஆயிருச்சா? இப்போ இங்க C H two C H two C H த்ரீங்கிற ஒரு ப்ரொபைல் குரூப் அட்டாச் ஆயிருக்கு. இதுக்கு பேர் தான் ப்ரோபைல் குரூப். மூணு கார்பன் இருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப ப்ரோப்பு சிங்கிள் பாண்ட் இருக்கிறதெல்லாம் ப்ரோபைல் குரூப். இந்த ப்ரோபைல் அப்ப பென்சின் ரிங்ல இருக்க அட்டாச் ஆகிக்கிற இந்த ஆல்கைல் குரூப் எடுத்துட்டு நம்ம K M N O four potassium hydroxide போட்டு ஹீட் பண்றோம். சேம் அதே காரணி தானே இங்கே பண்றோம். இப்போ என்ன நடந்திருக்கும், நம்ம என்ன ஒரு சில பேர் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ இங்க சிஹெச் த்ரீ தானே சார் ஆசிட்டா மாறி இருக்குது. அப்ப நம்ம என்ன எழுதலாம், பென்சின் இங்க எழுதிட்டு, ஓகேவா, இந்த ரியாக்டன் எழுதிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம சிஹெச் டூ சிஹெச் டூ இந்த சிஹெச் த்ரீக்கு பதிலாக சிஓஓஹெச். நான் டேரக்டா ஆன்சர் போறேன், இந்த ஸ்டெப்பு போடாம டேரக்டா ஆன்சர் போடுறேன். அப்போ சிஹெச் டூ சிஹெச் டூ இந்த சிஹெச் த்ரீ மட்டும் நமக்கு சிஓஹெச்சா மாத்திட்டா முடிஞ்சிட்டாங்க. இந்த ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்ல இந்த ஆப்ஷனும் இருக்கும், இந்த ஆப்ஷன் இருக்கும். நம்ம இதானே போடுவோம். இப்படி கிடையாது. டோட்டல் இங்க இருக்கக்கூடிய இந்த ஆல்கைல் குரூப், இந்த ஆல்கைல் தொகுதி டோட்டலா ஆசிட்டா மாறிடும். அப்ப என்ன வந்துடும், இந்த C H two C C H two வராது, டேரக்டா நம்ம ஆசிட் போடணும்.
ஓகேவா? இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, நைட்ரைல் மற்றும் அமைடிலிருந்து தயாரித்தல். நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா நைட்ரைல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். நைட்ரைல் அப்படிங்கிறவங்கள சைனைடு அப்படிங்கிறதோடைய ஐயூபிஏசி பேர் தான் நம்ம நைட்ரைல் அப்படின்னு சொல்றோம். சைனைடு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? சிஎன் அப்படிங்கிறவங்க தான் ஆர்சிஎன் அப்படிங்கிறது தான் சைனைடோடைய வினைச்செயல் தொகுதி. இந்த சைனைடு நம்ம ஐயூபேக் நேம்ல நைட்ரைல் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நைட்ரைல் இருந்து நம்ம ஆசிட் தயாரிக்கலாம். ஒரு சைனைடுல இருந்து நம்ம ஆசிட் தயாரிக்கலாம். எப்படி தயாரிக்க போறதா பாக்குறோம் பாருங்க. சைனைடு நம்ம எடுத்துட்டாச்சு, ஆர்சிஎன் அப்படிங்கிற சைனைடு. சைனைடு நம்ம என்ன பண்றோம், நீரார் பகுக்கிறோம். வாட்டர் சேர்த்தனா அதுக்கு பேர் அது நீரார் பகுப்பு. வாட்டர் இங்க சேர்த்தனா நீரார் பகுப்பாங்க சார் அப்படின்னா, அப்ப நீரேட்டம்னா என்னங்க சார் அப்படின்னா இந்த இடத்துல வாட்டரை யூஸ் பண்ணி சைனைடு நம்ம ரெண்டா பிளக்க போறோம். ஓகேவா? ரெண்டு ப்ராடக்டா மாத்த போறோம். இப்போ எக்ஸாம்பிளா பாருங்க, சைனைடு கூட நம்ம வாட்டர் சேர்த்த போறோம். H plus OH minus கூட ரியாக்ஷன் பண்ண போறோம். இந்த சைனைடை நீங்க ஹைட்ராலிசிஸ் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்னா அமைடு தான் கிடைக்குது. ஜென்ரல் வினை, ஜென்ரல் ரியாக்ஷன், பொதுவான வினை. எந்த ஒரு சைனைடு எடுத்து நீங்க ஹைட்ராலிசிஸ் பண்ணாலும் வாட்டர் சேர்த்து நீங்க என்ன பண்றீங்க, நீரர் பகுப்பு பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பா அமைடு தான் கிடைக்கும். அமைடுக்கான ஃபார்முலா என்னது, ஆர்சிஓ என்ஹெச் டூ. இதுதான் நம்ம அமைடு அப்படின்னு சொல்றோம், அமைடு. அப்ப இவங்க நைட்ரைல், நைட்ரைல எடுத்துட்டு நீங்க நீரார் பகுப்பு பண்ணீங்கன்னா நம்ம கிடைக்கக்கூடியது கண்டிப்பா அமைடு தான் கிடைக்கும். ஆர்சிஓ என்ஹெச் டூ கிடைக்கும். இது மறக்கக்கூடாது. ஓகேவா? அப்போ அமைடு எடுத்தாச்சு, அமைடு நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த அமைடை திரும்ப நீங்க ஹைட்ராலிசிஸ் பண்ணீங்கன்னா, அமைடு ஹைட்ராலிசிஸ் ஆச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆசிட் கிடைச்சிடும். ஓகேவா? அமிலம் கிடைச்சிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரியாக்ஷன். சைனைடு எடுத்துட்டோம். அந்த சைனைடுக்கு இன்னொரு பேர் தான் நைட்ரைல். நைட்ரைல நம்ம ஹைட்ராலிசிஸ் பண்ணா அமைடு தான் கிடைக்கும். அந்த அமைடை நம்ம ஹைட்ராலிசிஸ் பண்ணா ஆசிட் கிடைச்சிடும். அப்போ பாருங்க, மூணு டைப்ல நம்ம ஆசிட்டை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம். ஆல்கஹாலை ஆக்சிஜனேற்றம் பண்றோம், ஆசிட் கிடைக்குது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிஜனேற்ற காரணி வலிமையான ஆக்சிஜனேற்ற காரணியை யூஸ் பண்ணணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒரு alkyl benzene, alkyl group attach ஆகிருக்கக்கூடிய ஒரு பென்சின் எடுத்துட்டு அவங்கள நம்ம ஸ்ட்ராங் வலிமையான ஆக்சிஜனேற்ற காரணியை யூஸ் பண்ணி ஆக்சிஜனேற்றம் பண்றோம். அந்த பென்சிலிங்கில் அட்டாச் ஆகிக்கிற அந்த அல்கைல் பார்ட், அல்கைல் பகுதி டோட்டலா ஆசிட்டா மாறுறாங்க. அடுத்தது சைனைடை நம்ம நீரர் பகுப்புக்கு உட்படுத்துறோம், அவங்க அமைடா மாறுறாங்க. அந்த அமைடை நம்ம நீரர் பகுப்புக்கு உட்படுத்துறப்போ அமிலமா நமக்கு கிடைச்சிருவாங்க. அடுத்தது நாலாவது கான்செப்ட் பாருங்க, கிரிக்னாடு காரணியிலிருந்து அமிலம் தயாரித்தல். கிரிக்னாடு காரணினா என்னங்க சார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்ப கிரிக்னாடு காரணி அப்படிங்கிறது ஆர்எம்ஜிஎக்ஸ் அப்படிங்கிறத கிரிக்னாடு காரணி. நாம் ஏற்கனவே லாஸ்ட் டாபிக்ல பாத்துக்கிறோம். அப்ப கிரிக்னாடு காரணி அப்படிங்கிறது ஆர்எம்ஜிஎக்ஸ். இந்த மெக்னீசியம் அப்படிங்கிற மெட்டல் தான் அந்த கிரிக்னாடு காரணியில் எப்பவுமே பிரச்சனை இருப்பாங்க. ஓகேவா? இப்போ இந்த கிரிக்னாடு காரணியில் இருக்கக்கூடிய இந்த மெக்னீசியம் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, இந்த ஆல்கைல் குரூப்புக்கு எலக்ட்ரானை டொனேட் பண்ணிடுவாங்க. அது நமக்கு தெரிஞ்சாவே மெக்கானிசம் ஈஸியாக நம்ம போட்டுடலாம். அப்போ அந்த மெக்னீசியம் இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரானை இவங்களுக்கு டொனேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மெக்னீசியம் பாசிட்டிவ் ஆயிடுவாங்க, இந்த ஆல்கைல் குரூப் பார்ட்டு நெகட்டிவ் ஆயிடுவாங்க, நெகட்டிவ் சார்ஜா எதிர்மின் சுமையா மாறிடுவாங்க. அப்போ நம்ம யார் கூட ரியாக்ஷன் பண்றோம் அப்படின்னா பாருங்க, கார்பன் டை ஆக்சைடு கூட. இது மறக்கவே கூடாது. ஒரு கிரிக்னார்டு காரணியை நம்ம கார்பன் டை ஆக்சைடு கூட ரியாக்ஷன் பண்ணால் கண்டிப்பாக நம்ம கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட், ஃபைனல் ப்ராடக்ட் நமக்கு என்ன கிடைக்கும்னா ஆசிட் தான் நமக்கு வந்து வினை விளைபொருளாக கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஒரு கிரிக்னார்டு காரணியை நாம எடுத்துட்டு அது கூட கார்பன் டை ஆக்சைடு ரியாக்ஷன் பண்றோம். நம்ம யாரை வந்து ரியேஜெண்டா யூஸ் பண்ணிக்க போறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டலிஸ்டா ட்ரை ஈத்தர் எடுத்துக்க போறோம், உலர் ஈத்தர். சரிங்க, எப்படி சார் ரியாக்ஷன் நடக்கும் அப்படின்னா ஏற்கனவே நான் இங்க ரியாக்ஷன் சொல்லிட்டேன், இங்க மெக்னீசியம் எலக்ட்ரானை டொனேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு. இப்போ மெக்னீசியம் பாசிட்டிவ் சார்ஜா மாறிட்டாங்க, இந்த ஆல்கில் குரூப் பார்ட் வந்து நெகட்டிவா மாறிட்டாங்க. ஓகேவா? அப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடுல கார்பன் டபுள் பாண்ட் ஆக்சிஜன், இங்கேயும் கார்பன் டபுள் பாண்ட் ஆக்சிஜன் தான். இப்ப இந்த கார்பனை விட இந்த ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரானை கவரக்கூடிய தன்மை அதிகம். எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி கார்பனை கூட கம்பேர் பண்றப்போ, கார்பன் கூட வேறுபடுத்தி பார்க்கறப்போ ஆக்சிஜனுக்கு அதிகம். அப்ப இங்கேயும் டபுள் பாண்ட் ஆக்சிஜன் தான் இருக்கிறாங்க, இந்த பக்கமும் டபுள் பாண்ட் ஆக்சிஜன் தான் இருக்கிறாங்க. ஓகேவா? ரெண்டு ஆக்சிஜன்ல ஏதாவது ஒரு ஆக்சிஜன் இந்த பாண்ட்ல இருக்கிற கார்பனுடைய எலக்ட்ரானை ஆக்சிஜன் எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்டா கன்வெர்ட் ஆயிடும். எலக்ட்ரான் கெயின் பண்ணவங்க, எலக்ட்ரான் எடுத்துட்டவங்க நெகட்டிவ் சார்ஜ் ஆகும், எலக்ட்ரான் கொடுத்தவங்க பாசிட்டிவ் சார்ஜ் ஆகவும் மாறிடுவாங்க. அடுத்த ஸ்டெப் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த ஆல்கில் குரூப் நெகட்டிவா இருக்கிறாங்களா, இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பாசிட்டிவ் கார்பன் கூட கம்பைன் ஆகுவாங்க. இந்த எம்ஜிஎக்ஸ் பாசிட்டிவ் ஆகிறாங்களே, இவங்க போய் இந்த நெகட்டிவ் ஆக்சிஜன் கூட கம்பைன் ஆயிடுவாங்க. அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, carbon double bond, carbon double bond O அப்படியே இருக்கா, கார்பன் டபுள் பாண்ட் ஓ அப்படியே நமக்கு இருக்கு. இந்த கார்பன் பாசிட்டிவ் ஆகுதா, இந்த பாசிட்டிவ் கூட யார் வர போறாங்க, இந்த நெகட்டிவ் ஆர் வரப்போகுது. அப்ப இந்த கார்பன் கூட ஆர் வந்துட்டாங்க. அடுத்தது இங்க சிங்கிள் பாண்ட் ஓ மைனஸ் இருக்கா இந்த ஆக்சிஜன், இந்த ஓ மைனஸ் அப்படிங்கிற இந்த ஆக்சிஜன் கூட எம்ஜிஎக்ஸ் பிளஸ் வந்து அட்டாச் ஆக போகுது, எம்ஜிஎக்ஸ். ஓகேவா? அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்றோம்னா ஹைட்ராலிசிஸ் பண்றோம், வாட்டரை ஆட் பண்ண போறோம். H plus ion O H minus இவங்க தான் வந்து ரியாக்ஷன் ஆக போறாங்க. அப்ப இந்த ஸ்டெப்ல இந்த பிளேஸ்ல பாருங்க, மெக்னீசியம் தன்னுடைய எலக்ட்ரானை கொடுத்துருவாங்க ஆக்சிஜனுக்கு. அப்ப இவங்க நெகட்டிவ், இவங்க பாசிட்டிவ். அப்ப இந்த ஓஹெச் மைனஸ் இங்க எம்ஜிஎக்ஸ் கூட சேர்ந்து எம்ஜி, அப்ப இங்க வந்து எம்ஜி ஓஹெச் எக்ஸ் வெளியில போயிடும், எம்ஜி ஓஹெச் எக்ஸ் வெளியில போயிடுவாங்க, ஓஹெச் எக்ஸ் அப்படிங்கிற ப்ராடக்ட் வெளியில போயிடும். நல்லா கவனிங்க, எம்ஜி பிளஸ் எக்ஸா இந்த எம்ஜி எம்ஜிஎக்ஸ் அப்படிங்கிற இந்த பாசிட்டிவ் கூட இந்த ஓஹெச் மைனஸ் அப்படிங்கிற நெகட்டிவ் கம்மியாக வெளியில போயிடும். அப்ப இந்த ஹெச் பிளஸ் எங்க போய் ரியாக்ஷன் ஆகும், இந்த ஓ மைனஸ் கூட ரியாக்ஷன் ஆயிட்டு இங்க வந்துட்டாங்கன்னா R C double bond O single bond O H அப்படிங்கிற ஆசிட் கிடைச்சிடும். நமக்கு அமிலம் ப்ராடக்டா கிடைச்சிருவாங்க.
அப்ப கிரிக்னார்டு காரணியிலிருந்து நம்ம அமிலம் தயாரிக்கலாம். அப்ப கிரிக்னார்டு காரணி நம்ம யார் கூட ரியாக்ஷன் பண்ணணும்? கார்பன் டை ஆக்சைடு கூட ரியாக்ஷன் பண்றோம். அப்ப கிரிக்னார்டு காரணி அப்படின்னாவே ஒரு அல்கைல் குரூப், ஒரு மெக்னீசியம் மெட்டல் பிளஸ் ஒரு ஹாலஜன் இருக்க போறாங்க. அந்த மெக்னீசியம் மெட்டல் எப்பவுமே பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அல்கைல் தொகுதிக்கு எலக்ட்ரானை கொடுத்துருவாங்க. அப்ப அல்கைல் குரூப் என்னவா மாறிடுவாங்க? எதிர்மின் சுமையா மாறிடுவாங்க. மெக்னீசியம் என்னவா மாறிடும்? நேர்மின் சுமையா மாறிடும். இது நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோமாவே பாசிட்டிவ் நெகட்டிவா ஈஸியா மெக்கானிசத்துக்குள்ள போயிடலாம். ஓகேவா? அப்ப ஈஸியா நமக்கு வினை விளைபொருள் கிடைச்சிடும். அப்போ நாலா மூணாவது கான்செப்டா நம்ம என்ன பார்த்தோம்னா கிரிக்னார்டு காரணிலேருந்து எப்படி அமிலம் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்து நாலாவது கான்செப்ட் பாருங்க, அசைல் ஹாலைடு. அதுக்கப்புறம் அமில நீரிலி. அந்த அமில நீரிலியை தான் நம்ம அன்ஹைட்ரேட்னு சொல்றோம். அமில நீரிலியிலிருந்து, ஓகேவா, அமில தின் நீரிலி, அமிலம் நீர் இழந்துருச்சு, அவங்கள நம்ம அமில நீரிலின்னு சொல்லுவோம். அமில நீரிலியிலிருந்து எப்படி நம்ம அமிலத்தை தயாரிக்கிறோம்? அசைல் ஹாலைடு, அசைல் ஹாலைடுல இருந்து எப்படி நம்ம அமிலத்தை தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். எக்ஸாம்பிளா பாருங்க, அசைல் ஹாலைடு அப்படிங்கிறது இதுதான் ஃபார்முலா. ஆர்சிஓ சிஎல் அப்படிங்கிறது அசைல் ஹாலைடு. இப்போ ஆருக்கு பதிலா நான் சிஹெச் த்ரீ போறேன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு பேர் அசிட்டைல், இதுக்கு பேர் குளோரைடு. அப்போ அசிட்டைல் குளோரைடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இதுதான் அசைல் ஹாலைடு. அப்போ நம்ம அசிட்டைல் குளோரைடுன்னு சொல்லலாமா? Acetyl chloride. அப்போ இங்க சிஹெச் த்ரீ போட்டோம்னா அப்போ இங்கேயும் சிஹெச் தானே வரும். அப்போ சிஹெச் த்ரீ. சரி, இங்க என்ன ரியாக்ஷன் பண்றாங்க அப்படின்னா அசைல் ஹாலைடு எடுத்துட்டு நம்ம நீரறு பகுப்பு வினைக்கு உட்படுத்துறோம். ஓகேவா? அப்போ அசிட்டைல் ஹாலைடு எடுத்துக்க போறோம். எடுத்துட்டு நம்ம நீரர் பகுப்பு வினைக்கு உட்படுத்துறப்போ இங்க ஹைட்ரஜன் அயானும் இங்க ஹைட்ராக்சைடு அயானும் இருப்பாங்க. இங்க கார்பன் குளோரின் அட்டாச் ஆகிக்கிறாங்களா? கார்பனை விட குளோரினுக்கு எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம். அப்போ குளோரின் நெகட்டிவ் சார்ஜ், கார்பன் நேர்மின் சுமை. அப்ப அந்த நேர்மின் சுமையுடைய கார்பன் கூட யாரு ரியாக்ஷன் ஆயிடுவாங்க? இந்த ஓஹெச் மைனஸ். இந்த குளோரின் பிளஸ் இந்த ஹைட்ரஜன் சேர்ந்து ஹெச்சிஎல் வெளியில போயிடுவாங்க. அப்ப ஓஹெச் இங்க வந்துருச்சுன்னா சிஹெச் த்ரீ ஏற்கனவே இருக்கிறாங்க, இந்த சி டபுள் பாண்ட் ஓ அப்படியே தான் இருக்குது. இந்த கார்பன் கூட அட்டாச் ஆக போறவங்க இந்த ஓஹெச். அப்ப நமக்கு ஆசிட் கிடைச்சிடும். சிஓ ஓஹெச் வந்தாவே என்னது? ஆசிட். நமக்கு அமிலம் வந்து வினை விளை பொருளை கிடைச்சிருவாங்க. அப்ப சிஹெச் த்ரீ சிஓ ஓஹெச் வந்தா இதை நம்ம அசிட்டிக் அமிலம் சொல்லலாமா? அசிட்டிக் அமிலம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அசிட்டிக் அமிலம் பிளஸ் ஹெச்சிஎல் வெளியில போறாங்க. ஓகேவா? அப்போ ஒரு அசைல் ஹேலைடை நம்ம நீரர் பகுத்தோம்னா நமக்கு அமிலம் கிடைக்குது. ஏற்கனவே நம்ம இங்க பாத்துக்கிறோம், சைனைடை நீரர் பகுக்கிறோம், அமைடு கிடைக்குது. அந்த அமைடு நீரர் பகுத்தா ஆசிட் கிடைக்குது. ஓகேவா? இப்ப பார்த்தது ஒரு அசைல் ஹேலைடை நீரர் பகுக்கிறோம், டேரக்டா டைரக்டா நமக்கு என்ன கிடைக்கிறாங்க? உடனடியா அமிலம் கிடைச்சது. அடுத்தது பாருங்க, அமில நீரிலி. இதுக்கான ஃபார்முலா பாருங்க, C six H five C O C double bond O O C double bond O C six H five. இதுதான் பென்சோயிக் அமில நீரிலி. பென்சோயிக் அமிலத்தினுடைய நீரிலி, பென்சோயிக் அமில நீரிலி. சார் இது எப்படிங்க சார் நீங்க பென்சோயிக் அமில நீரிலின்னு சொல்றீங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். பென்சோயிக் அமில நீரிலி.
எக்ஸாம்பிளா இப்போ இந்த ஆக்சிஜன் நான் எடுத்துடுறேன். ஓகேவா? இப்போ இங்க என்ன அட்டாச் பண்றோம்னா ஓஹெச் குரூப். இது C six H five C O O H வந்தா சிஓஓஹெச் வந்தா ஆசிட், இங்க சிசிஹெச் வந்துக்கிறாங்க, அப்போ பென்சோயிக் ஆசிட். ஓகேவா? அப்போ இங்கேயும் நான் ஓஹெச் போடுறேன். அப்போ இது ஒரு benzoic acid, C six H five C O O H. ரெண்டு பென்சோயிக் ஆசிட்ல இருந்து ஒரு வாட்டர் மாலிகுல் ரிமூவ் ஆகுறாங்க, ஒரு ஹெச் டூ ஓ. அப்போ ஒரு ஆக்சிஜன் இருக்குமா? ஹெச் டூ ஓ வெளியில போயிடுச்சு அப்படின்னா ஒரு ஆக்சிஜன் இருக்குமா? இந்த ஒரு ஆக்சிஜன் கூட இந்த ரெண்டு யூனிட்டும் காமனா இருக்கு. அப்போ இந்த அமிலத்திலிருந்து, ஓகேவா, பென்சோயிக் ஆசிட் நம்ம ரெண்டு டைம் எடுத்துட்டோம். அந்த பென்சோயிக் அமிலத்திலிருந்து ஒரு ஹெச் டூ வெளியில போயிடுச்சு. யார் வெளியில போனாங்க? நீர் மூலக்கூறு. அதனால நம்ம பென்சோயிக் அமில நீரிலி, நீரை இழந்துட்டாங்க பென்சோயிக் அமிலம். அப்ப பென்சோயிக் அமில நீரிலின்னு சொல்றோம். ஓகேவா? அப்போ இதுதான் C six H five C double bond O O C double bond O C six H five நம்ம சொல்லுவோம். இந்த பென்சோயிக் அமில நீரிலிருந்து நாம என்ன பண்றோம்னா இவங்களை நம்ம நீரார் பகுக்கிறோம். ஒரே ஒரே ஒரு படிநிலையில வினைப்பொருள் நமக்கு கிடைச்சிரும், வினை விளைபொருள். அப்போ நம்ம ஹைட்ரலைசிஸ் பண்றப்ப இந்த இடத்துல பார்க்கணும், கார்பனை விட ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரான் கவர் தன்மை அதிகம். அதே மாதிரி தான் இங்கேயும் சப்போஸ் இங்க இருந்தோ அல்லது இங்க இருந்தோ பாண்டிங் எலக்ட்ரான் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இந்த பாண்டிங் எலக்ட்ரான் ஆக்சிஜன் எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜன் நெகட்டிவ் சார்ஜ் ஆகும், இந்த கார்பன் பாசிட்டிவாக மாறிடுவாங்க. அப்போ வாட்டரை தானே அப்ளை பண்ண போறோம். வாட்டரோட ஹெச் பிளஸ் இங்கே ஓஹெச் மைனஸ். ஓகேவா? அப்போ ஹெச் பிளஸ் எங்க வந்து ஆட் ஆகும்? இங்க வந்து ஓ மைனஸ் கூட சேர்ந்துருவாங்க. இந்த பாசிட்டிவ் கூட யார் வந்துருவாங்க? ஓஹெச் மைனஸ் வந்துருவோம். அப்போ C six H five C double bond O single bond O H இங்க வந்துடும் ஓஹெச். இங்க பாருங்க C six H five C double bond O இங்க ஓஹெச் வந்துடும். அப்போ ரெண்டு டைம் நமக்கு ஆசிட் கிடைக்குது. ஓகேவா? இங்க ரெண்டு ஆசிட் நமக்கு ஒரே மாதிரி தான் கிடைக்கும். சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் தான் வரும் இங்க. அப்போ ரெண்டு ஆசிட் நமக்கு கிடைச்சிடும். ரெண்டு ஆசிட்டும் பாருங்க சேம் ஒரே மாதிரியான ஆசிட் ரெண்டு டைம் கிடைச்சிடும். அப்போ அமில நீரிலி, அது எந்த அமிலத்தினுடைய நீரிலியா வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? அது அசிட்டிக் அமிலத்தினுடைய நீரிலியா இருக்கலாம், பென்சோயிக் அமிலத்தினுடைய நீரிலியா இருக்கலாம். நம்ம எடுத்துக்கக்கூடிய ரெண்டு ஆசிட் ஒரே மாதிரி இருந்தாங்கன்னா அந்த அமிலத்தினுடைய நீரிலியை எடுத்துட்டு நம்ம நீரார் பகுத்தோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய அமிலங்கள் ரெண்டு ஒரே மாதிரியான அமிலங்கள் கிடைக்கும். ரெண்டு அமிலங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்போஸ் இங்க நீங்க சிஹெச் த்ரீ எடுத்துட்டீங்க அப்படின்னா சிசிஹெச் ஃபைவ் இங்கேயும், இங்க சிஹெச் த்ரீ எடுத்துட்டீங்கன்னா இங்க கிடைச்சிக்கிற ஆசிட் என்ன கிடைச்சிடும்? சிஹெச் த்ரீ கிடைச்சிடும். நமக்கு ரெண்டு ஆசிட் கிடைக்கும், இங்க டிஃப்ரெண்டா கிடைச்சிருக்கும். ஏன்னா இங்க வந்து இருக்கக்கூடிய ஆசிட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கிறாங்க அமில நீரிலியில, அதனால கிடைக்கிற அமிலமும் டிஃப்ரெண்ட், ரெண்டு வேறுபட்ட அமிலங்கள் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்தது பாருங்க, அஞ்சாவது டாபிக், எஸ்டர்ல இருந்து எப்படி நம்ம அமிலத்தை தயாரிக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ எஸ்டர்ல இருந்து தயாரிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்டர்ல என்ன functional group? R C O O R dash. இந்த சிஓஓஆர் வந்தாங்கன்னா, இந்த சிஓஓ குரூப் வந்துச்சுன்னா அவங்க யாரு? எஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் இந்த எஸ்டருடைய வினை செயல் தொகுதி. ஒரு எஸ்டரை நம்ம நீரர் பகுத்தனா கண்டிப்பா அங்க என்ன கிடைக்கும்? ஒரு அமிலமும் ஒரு ஆல்கஹால் தான் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு அமிலத்தையும் ஒரு ஆல்கஹாலையும் நம்ம வினைப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிடும்?
இது வந்து ரிவர்சிபிள் ரியாக்ஷன். அப்போது ஒரு அமிலத்தையும் ஒரு ஆல்கஹாலையும் ரியாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிடும்? ஒரு எஸ்டர் கிடைக்கும். அப்போ எஸ்டர் எடுத்துட்டு அதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? நீரர் பகுத்தோம் அப்படின்னா ஒரு அமிலமும் ஒரு ஆல்கஹாலும் கிடைச்சிடும். இது மறக்கவே கூடாது. ஓகேவா? அப்போ பாருங்க, இங்கே சிஓஓ வந்துக்குதான், இங்கே ஒரு ஆர் குரூப் வந்துக்கிறாங்க, இவங்க ஒரு ஆர் குரூப். அப்போ இவங்க எஸ்டர். இந்த எஸ்டர் எடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஹைட்ராலிசிஸ் பண்ண போகிறோம், நீரர் பக்கத்துக்கு போகிறோம். அப்போ நம்ம நீரர் பகுக்கிறப்போ என்ன ரியாக்ஷன் நடக்க போகுது அப்படின்னா பாருங்க, இந்த ஆக்சிஜன் இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரானை எடுத்துக்குவாங்க இந்த ஆக்சிஜன். அப்போ இந்த ஆக்சிஜன் நெகட்டிவ் ஆகிடும், இந்த கார்பன் பாசிட்டிவ் ஆகிடும். வாட்டர் தானே அப்ளை பண்ண போகிறோம், ஹெச் பிளஸ் ஓஹெச் மைனஸ். அப்போ ஹெச் பிளஸ் வந்து இங்கே இங்கே ஆட் ஆகிடும், ஓஹெச் வந்து இங்கே ஆட் ஆகிடும். அப்போ பென்சின் ரிங்கில் இங்கே C benzene ring C double bond O இருக்குது. இந்த சி டபுள் பாண்ட் ஓ கூட அட்டாச் ஆக போகிறவங்க யாரு? ஓஹெச். அப்போ பென்சோயிக் அமிலம். இது ஒரு ஆசிட்டாக நமக்கு கிடைச்சிடும். இது ஆசிட். ஓகேவா? அமிலம் நமக்கு கிடைச்சிரும். அடுத்தது இந்த C two H five O minus இருக்கா, C two H five O minus. இந்த ஓ மைனஸ் கூட யார் சேர போகிறாங்க? இந்த ஹெச் பிளஸ். அப்போ C two H five O H கிடைச்சிடும். C two H five O H அப்படிங்கிற ஆல்கஹால் நமக்கு கிடைச்சிடும். அப்போ ஒரு அமிலமும் ஒரு ஆல்கஹாலும் கிடைக்குது. அப்போ எஸ்டரை நம்ம நிரப்பக்கிறப்ப ஒரு அமிலமும் ஒரு ஆல்கஹால் கிடைச்சதெல்லாம் மறக்கவே கூடாது. ஓகேவா? அப்போது ஜெனரலாக நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஆல்கஹாலை நம்ம ஆக்சிஜன் பண்ணி நம்ம ஆல்கஹால் சரி ஆசிட் தயாரிக்கலாம், ஆல்கஹாலை ஆக்சிஜனேற்றம் பண்ணி அமிலம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அங்கே யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிஜனேற்ற காரணி வலிமையானதாக இருக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அல்கைல் பென்சில் இருந்து நம்ம ஆக்சிடேஷன் பண்ணோம்னா அந்த பென்சில் அட்டாச் ஆகக்கூடிய அந்த அல்கைல் குரூப் டேரக்டாக ஆசிட்டாக மாறிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். சைனைடை அதாவது நைட்ரைல நம்ம நிரர் பகுக்கிறோம், அமைடு கிடைக்குது. அந்த அமைடை நிரர் பகுக்கிறப்போ அமிலம் கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ஒரு கிரிக்னாடு காரணியிலிருந்து கூட நம்ம அமிலத்தை தயாரிக்கலாம். அப்போ கிரிக்னாடு காரணி கூட கார்பன் டை ஆக்சைடு ரியாக்ஷன் பண்ணுறோம், ட்ரை ஈத்தர் போடுறோம், உலர் ஈத்தர் போடுறோம். அப்போ நமக்கு ஒரு இன்டர்மீடியட் கிடைக்குது. அவங்க என்னவா மாறுறாங்க? ஹைட்ரலிசிஸ் பண்ணுறப்போ ஆசிட்டாக மாறுறாங்க. அசைல் ஆலைடிலிருந்தும் அமிலத்தை தயாரிக்கலாம். அமிலத்தினுடைய நீரிலியிலிருந்தும் அமிலம் தயாரிக்கலாம். லாஸ்ட் ஒன் பாருங்க, எஸ்டர்ல இருந்து நம்ம அமிலம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ரியாக்ஷன்ல தான் அமிலத்துக்கான தயாரிப்பு வினைகள். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா இந்த அமிலத்திலிருந்து அமிலத்துடைய இயற்பியல் பண்புகள் மற்றும் வேதியியல் பண்புகள் தான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறோம்.
டிஎன்பிஎஸ்சி டெட், டெட் நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.